நெற்றிக்கண் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் என்னுடைய அருமை நண்பர் திரு வருண்குமார் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம்.
இதை எடிட் பண்ணாதீங்க. என் பேர் வருண்குமார் இல்ல. நல்ல வேளை வருண்குமார் ஐபிஎஸ்ன்னு சொல்லாம இருந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஓ தலைவரே, வருண்குமார் தானே நீங்க? ஆ சரி சரி சரி, ஓகே.
இல்லைங்க, நானு சத்தியமா வருண்குமார் இல்ல.
நாம நண்பர் வருண் கூட பேசலாம்.
வெறும் வெறும் வருண் அப்படின்னு வச்சுக்கோங்க.
தலைவரே வணக்கம். ஆ சரி, வெறும் வருண்.
எப்படி இருக்கீங்க தலைவா?
நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே. இப்ப மறுபடியும் தமிழ் கன்னடம் பிரச்சனை வந்திருக்கு. யாரால வந்திருக்கு? நம்ம உலக நாயகனால வந்திருக்கு. தக் லைஃப் பட விழாவுல போயிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தமிழ் மொழியில இருந்துதான் கன்னட மொழி வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்ல, அது உண்மைதான். இருந்தாலும் இப்ப அது பூதாகரமா வெடிச்சிருக்கு. நீ எப்படி சொல்லலாம் எங்களுடைய கன்னட மொழி உங்களோட தமிழ் மொழியில இருந்துதான் வந்துச்சுன்னு எப்படி நீ சொல்லலாம்னு kamalahasanுக்கு எதிராக மிக தீவிரமான போராட்டங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. kamalahasan மன்னிப்பு கேட்கல அப்படின்னா thuglife படம் இங்க ஓடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஓவராலா இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ கண்டிப்பா நீங்களே சொல்லிட்டீங்க, தமிழ் தான் வந்து மூத்த மொழி அப்படின்னு.
ம்
கொஞ்சம் அறிவு இருக்கிறவங்க, ப்ராட் மைண்ட் இருக்கவங்க சொல்லுவாங்க. ஸோ அகலமாக விரித்து, அதாவது ச ஏதாவதுமே தேடி படித்து ஒரு நாலு விஷயம் வந்து படிக்கிறவங்க, நம்மளோட சைடு மட்டும் இல்லாமல் எதிர்த்தரப்புலேயே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு சின்ன ஒரு கிளிக் தூரத்தில் உண்மை இருக்குது. உங்களை நீங்கள் வந்து அந்த கடிவாளம் போட்டுக்கிட்டு இல்லை கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு வந்து லைக் உண்மையை வந்து நீங்கள் நம்புறதுக்கே உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மொழியை நீங்கள் நேசிக்கிறீங்க, மொழிக்காக உயிரையும் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்கள் கன்னட மொழியை பார்க்குறீங்க, தப்பில்லை. பட் ஃபேக்சுவலி தமிழ் தானே வந்து மூத்த மொழி. தமிழ்லேருந்து கிளைத்தது தானே வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே.
ம் ம்
இன்றைக்கி பல பேர் வந்து மலையாளிகள் நிறைய பேர் இங்கே வந்து அந்த சினிமா ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரும்போது அவங்க சொல்கிறாங்க தமிழ்ல இருந்தா வந்திருக்கு. இப்போ எங்களோட பாடல்களே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாகவே தமிழ் தான் இருக்கும். ஏன்னா வந்து மலையாளத்தோட தூய வருஷன் போயிட்டாலே தமிழ் வந்துடுது, அவங்க ஒத்துக்கிறாங்க. தெலுங்கர்கள் அவங்க ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல அப்படிங்க பிரச்சனையே இல்லை. உண்மை தமிழ்ல இருந்து தான் வந்து வந்திருக்கு கன்னடம்ன்றது எல்லாருக்கும் குழந்தைக்கு கூட தெரியும். அவங்க ஊர்லேயே நிறைய பேருக்கு தெரியுங்க. இது என்னன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு மொழியை வச்சு வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
தமிழருக்கு எதிரான வெறுப்பு அரசியல்.
எதிரானவர் இப்போ இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் பேசுறதுனால ஒரு கட்சி பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் வந்து இப்போ தமிழ், அதாவது தமிழுக்கான உரிமை அப்படிங்கிற பிரதானமாக மற்ற கட்சிகள் அங்கே ஒன்று இங்கே பேசணும், பிரதானமாக பேசுறது நாம் தமிழர் கட்சியாக இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை யாராவது அடிக்கிறாங்கன்னா நம்மளுக்கு தற்காத்துக்கிறதுக்காக பேசி, நம்மளோட உரிமைகளுக்காக பேசி அப்படி வர்றது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு தமிழ் வெறின்னு சொல்ல முடியாது, தமிழ் பாசம் அப்படின்னு சொல்லலாம், தமிழ் உரிமைக்காக பேச.
ம் ம் ம்
ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கேங்க, காவேரி இஷ்யூ மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து அந்த கன்னட வெறி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக வந்து அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஃப்ளாக் வச்சிருக்காங்க, ரெட்டு எல்லோன்ற ஃப்ளாக். அதை நான் ஒன்றும் தப்பு சொல்ல, ஏன்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்துக்காக ஒரு கொடி அப்படின்னு வச்சிருக்கோம். இன்னும் மக்கள்கிட்ட நிறைய பேர் இது சேரல அப்படிங்கிறதுனால தெரியல நிறைய பேருக்கு. ஆனால் அங்கே ஆகுனா அந்த வட்டால் நாகராஜன்னு ஒருத்தன் வந்துடுவான்.
ஆமா.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய வாட்டி தமிழுக்கு எதிராக வந்து பிரச்சனைலாம் வந்து பண்ணியிருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வந்து மொழி வெறிய வந்து ஊட்டி, அதாவது தமிழர்கள குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, வெறுப்ப வந்து கக்கறதுக்கு அப்படிங்கிற மாரி ஒரு கட்டமைப்பு ரொம்ப நாளா ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதனால அவங்களுக்கு உண்மை கண்ணுக்கு வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அதனால
இருந்தாலும் இருந்தாலும் பள்ளி, கல்லூரிகள்ல அ இந்த மொழி குடும்பங்கள பத்தியும், அந்த மொழி குடும்பத்தோட மூத்த மொழி எது அப்படிங்கிறத பத்தியும் சொல்லிக் குடுத்திருப்பாங்கல்ல.
ம். ம்.
என்னடா இது நம்ம படிச்சத தான் இன்- அ இவர் வந்து மேடையில சொல்றாரு அப்படிங்கிற அந்த அறிவு கூட இல்லாமலையா இந்த போராட்டத்த நடத்துவாங்க?
இதுல அந்த குறிப்பா அந்த நடிகர் சிவராஜ்குமார் அவர வந்து நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அவரே பாவம் இப்ப தான் ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு உடல் தேறி வந்து வந்துட்டு இருக்காரு.
கரெக்ட். ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரோட லுக்கு கூட பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. ஒரு குடும்பத்துல ஒரு பெரிய ஆளுமை, அவங்க அப்பாவ வந்து ராஜ்குமார் அவங்க ஊருக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரு. அதுல ஒரு மகன் ரொம்ப வந்து பப்ளிக்கால லவ் பண்ணப்பட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். புனித் ராஜ்குமார்.
புனித் ராஜ்குமார்.
இப்ப இவர் வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரே ஒரு வாரிசா இப்போதைக்கு இருக்காரு. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இந்த விழால கலந்துக்கிட்டு ஒரு பிராட் மைண்டா அதற்கப்புறம் அந்த எதிர்த்தெல்லாம் வந்து எதிர்ப்ப வந்து எப்படி பேசுறாருன்னா அவரு, கமல் எப்படி பேசினாருன்னு எங்களுக்கு தெரியும். அவரோட கருத்தை நான் வந்து இது பண்றேன். அது மட்டும் இல்லாம கன்னடத்துக்காக பேசுறவங்க இங்கொன்றும் இங்கொன்றுமா பேசுறீங்க, எல்லா வாட்டியும் கன்னடத்துக்காக நீங்க வந்து பேசிருக்கீங்களா அப்படின்ற கேள்வி வந்து அவர் கேட்டுட்டார். ஆனா எங்கேயுமே வந்து கன்னடம் தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்லல. ஏன்னா அவர் படிச்சிருக்காரு, அவருக்கு தெரியுது.
ம், ம்.
அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல வந்து எல்லாரும் ப்ளீஸ் பண்றதுக்காக அவர் வந்து பொய்யும் சொல்லல, சூப்பரா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அங்க இருக்கிற இந்த இந்த உப்புமா நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விழா நடந்து முடிச்சுட்டு போயிட்டாங்கடா, இப்போ வந்து அது சிம்புடா கமல் பேனர் கிழிக்கிறேன்னு சிம்பு பேனர் கிழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி இந்த காமெடி பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க ஊர்ல எவனுமே கண்டுக்காத அந்த மாதிரி நபர்கள் தான் இதை வச்சு வந்து கே- ஆனா அந்த கன்னட ஃபிலிம் சேம்பரை பாருங்க, ஏன்னா சித்தராமையா எடியூரப்பா ரெண்டு பேருமே வந்து பேசிட்டாங்க அப்படிங்கறனால அந்த கன்னட ஃபிலிம் சேம்பர்ல இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு தக் லைஃப் படத்துக்கு வந்து ஒரு தடையை போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், தக் லைஃப் படத்துக்கு வந்து தடையை போடுறதுனால கமல் தான், கமலுக்கோ இல்லை ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ்க்கோ வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்க்கு ஒரு சின்ன நஷ்டம் வந்து ஏற்படலாம்.
ம்.
ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த வகையில் கமலை நம்ம வந்து பாராட்டலாம்.
கண்டிப்பா.
இன்னொன்று ஒன்று, நம்ம சீமான் அவர்கள் சொன்னதை கேட்டால் தான் எனக்கு கொஞ்சம் வந்து நகைப்பாக இருந்துச்சு.
ம். சொல்லுங்க.
அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கூடாது. சீமான் என்ன சொன்னார், இந்த நேரத்தில் தக் லைஃப் படத்தை வந்து தடை பண்ணீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் கமலுக்கு எதிராக நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கன்னட படமும் ஓடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
ம். இல்ல அதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் எனக்கு ஏன் எனக்கு நகைப்பா இருக்குன்னா, ஏற்கனவே கன்னட படம்லாம் இங்கே பெருசாக ஓடுறது இல்லைங்க, பார்க்க மாட்டோங்க. ஆனால் ஒரு லா சாங் பாரு, கேஜிஎஃப்ன்றது ஒரு படம், வேற என்ன படம்?
இல்ல, இல்ல. கேஜிஎஃப் படம் ஓடுச்சுல்ல. ம்.
நீங்க காந்தாராவை வந்து எல்லாருமே என்ன தேட்டரில் போய் பார்த்து வந்து இங்கே தான் ஹிட் ஆக்குனாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை ஓடிடிலையும் அதுக்கப்புறம் டவுன்லோட் போட்டு ஹெச்டி பிரிண்ட்டை பார்த்து தான் காந்தாரா சம படம்.
ம்.
நிறைய பேர் நிறைய பேர் படங்களை பற்றி விமர்சனம் எழுதுறவனே ஹெச்டி பிரிண்ட் அஞ்சாவது நாள் பார்த்துட்டு தான் எழுதிட்டு இருக்காங்க. எவனுமே போயிட்டு தேட்டரில் போய் நிறைய பேர் வந்து பார்க்கறது இல்ல. அந்த வகையில் தமிழ்நாட்டில் கன்னட படத்துக்குலாம் வந்து பெரிய
ஓடாத படத்துக்கு நீங்க ஏண்ணே எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
ஆ அந்த வகையில் எனக்கு ஒரு நகைப்பு. இப்போ நீங்கள் மலையாள படத்தை அப்படி சொன்னீங்கன்னா தமிழ் ரசிகர்களே நிறைய பேர் கொஞ்சம் வந்து கஷ்டப்படுவாங்க, என்னடா அது நம்ம மலையாள சினிமாலாம். ஏன்னா தேட்டரில் போயிட்டு நீங்கள் பார்க்குறதுக்கு தனி மார்க்கெட் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ஆவேசம் மஞ்சுமேல் பாய்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மலையாள படத்தை பார்க்கறதுக்கு இங்கே இருப்பாங்க. தெலுங்கு படமும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பார்ப்பானுங்க. கன்னட படம்லாம் நம்ம ஏற்கனவே பார்க்கறதே இல்லைங்க. அதனால வந்து அவங்களுக்கு இது ஒரு பெரிய நஷ்டமாக இருக்கும்னு தோணல.
ம், ம்.
அதனால நான் அந்த ஒரு கருத்தை சொன்னேன்.
ஆனா தமிழ் படங்கள பார்க்கறதுக்கு குறிப்பா தமிழர்கள் நெறைய பேர் வந்து கர்நாடகா முழுக்க பரவி வாழ்றாங்க. அதுவும் சதர்ன் கர்நாடகால பெங்களூர் மட்டும் இல்லாம பல இடங்கள்ல நம்ம ஆளுங்க இருக்காங்கன்னு தெரியும். அந்த வகையில வந்து ஒரு ரசிகர்களே போய் பார்க்கறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம கன்னட ரசிகர்களே வந்து தமிழ் படங்கள கொண்டாடுறத என் கண்ணால நான் பார்த்துருக்கேன் பெங்களூர்ல. அப்படி இருக்கிறப்போ அவங்களே கொஞ்சம் அத விரும்ப மாட்டாய்ங்க.
இல்ல, நேற்றைக்கு நான் கேப்ரியலை சந்திச்சு பேசும்போது அவர் கூட இது தொடர்பா ஒரு முக்கியமான கருத்தை சொன்னாரு.
ம். ஆமா. ம்.
இப்ப கமல் சொன்ன விஷயத்துல உனக்கு முரண்பாடு இருக்கு, எதிர்கருத்து இருக்கு அப்படின்னா நீ டிபேட் பண்ணு, நீ வந்து வாதங்களை முன்வை.
ம். ம்.
அதை விட்டுட்டு நான் thuglife படத்தை ஓட விட மாட்டேன் அப்படின்னா இது வந்து மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம், ம், ம்.
இப் நீ வந்து என்னுடைய படத்தை ஓட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது மொக்க படமாவே இருக்கட்டும், உனக்கும் இங்க மார்க்கெட் இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா நீ வந்து வியாபாரத்துல கைய வைக்கிற, என்னுடைய பொருளியல் வளத்துல கைய வைக்கிற அப்படிங்கிற போது அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு அவரும் வந்து அண்ணன் சீமான் சொன்ன இதே விஷயத்தை தான் சுட்டி காட்டினாரு.
ம், ம்.
நாம வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்ல, அவங்க தமிழ் தமிழர் அப்படின்னாலே ரொம்ப வெறுப்பாதான் பாக்குறாங்க.
ஏங்க அந் அந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா, தமிழ அதாவது அ கர்ன கன்னடத்துக்கு எதிரா எந்த உரிமையும் விட்டுக் குடுக்க மாட்டோம்.
அதையும் நாம உன்னிப்பா கவனிக்கணும்.
தண்ணி உட்படன்னு போட்டிருக்காங்க கடைசி லைன்ல.
ஆஹ் ஆஹ் அவன் எவ்வளவு தெளிவா இருக்கான்.
அப்ப பார்த்தீங்களா?
நீங்க மெர்சல் படத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, கவனிச்சிங்களா? எதனால பிரச்சனை வந்துச்சு?
ஜிஎஸ்டிய பத்தி பிரச்சனை.
ஆள போறான் தமிழன், ஆஹ் அந்த பாட்டு எப்படி அந்த படத்துல இருக்கலாம் அப்படின்னு கன்னடர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆள போறான் தமிழன். ஆமா. ம். அந்த அளவுக்கா வேல இல்லாம இருக்காய்ங்க அவைங்க.
ஞாபகம் இருக்கா? உம் ஆள போறான் தமிழன்னா எதை ஆளுவ? டேய், இங்க தமிழ்நாட்டை தமிழனே ஆளடாடா, உங்களுக்கு என்னடா கவலை?
அதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை இருக்கு?
அது சும்மா ஒரு பாட்டுடா. ஆனாலும் அவன் எதிர்த்தான். அப்ப எந்த அளவுக்கு தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் அவங்க வெறுப்பா இருக்கிறாங்க அப்படிங்கறதான் நாம வந்து இந்த இடத்துல குறிப்பா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஓகே, இப்ப நீங்க ஒரு விஷயத்த தெளிவா சுட்டி காமிச்சீங்க, இது இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா ஆக வேண்டியதே இல்லை அப்படின்னு.
ம், ம். நிச்சயமா.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அவங்களோட இன உணர்வை நீங்க கவனிச்சிங்களா?
டக்குன்னு பத்திக்குது.
பத்திக்கிச்சு இல்ல? அதே இன உணர்வு ஏன் இங்க இல்லாம போச்சு?
பூமர்ஸ், அ மொழி வெறியர்கள், இவைங்களுக்கு வேற வேல இல்ல. பிரிவினைவாதிகள். இதான் நம்ம மேல வந்து உடனே சூட்டப்படுற பேரு.
நான் நான் வந்து இதே kamalahasanோட இஷ்யூவை வச்சு உங்ககிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன்.
ப்ளீஸ்.
இப்ப வந்து இதே thuglife படத்தோட ட்ரெய்லர் எப்ப வெளியிடப்பட்டுச்சு?
மே பதினேழு.
அந்த தேதியில வெளியிடலாமா?
இல்ல.
ஏன் வந்து kamalahasanுக்கு அந்த உணர்வு இல்லாம போச்சு?
அதாவது த
ஏன் தமிழர்கள் யாருமே எங்களுடைய உணர்வுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு அவருக்கு எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல? கன்னடர்களுக்கு இருக்கிற அந்த இன உணர்வு ஏன் நமக்கு இல்லாம போச்சு?
இல்ல. இப்ப தமிழ் தேசியம் பேசுற பல பேரும் கூட வந்து அத கடந்து போயிருந்தாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில அத வந்து கரெக்ட்டா அதுக்கான வீடியோ போட்டது வந்து நீங்க. அதுக்கப்புறம் நீங்க போட்டோனே அத பார்த்துட்டு நானும் ஒரு வீடியோ போட்டேன்.
நீங்க போட்டீங்க,
சரிங்களா? ஏன்னா அதையே நம்மள
நீங்க ரொம்ப உஷாரா வந்து ட்விட்டர்ல போட்டுக்கிட்டீங்க.
இல்ல, இல்ல. அது மே பதினெட்டுக்காக ஒரு காணொளி பகிர்ந்திருந்தேன்.
ஓகே ஓகே ஓகே,
அத வந்து சில நண்பர்கள் சொன்னாங்க, YouTubeல போட்டீங்கன்னா வந்து உன்ன அடிச்சு விட்டுருவாய்ங்கன்னாங்க.
சரியா சரியான முன்னெடுப்பு, சரியான முன்னெடுப்பு.
நான் உங்ககிட்டயே நெறைய அட்வைஸ் கேட்டேன் நானு. "ஏ பாருங்கங்க, பேசணும், ஆனால் எனக்கு என்னெல்லாம் பேசலாம் பேசக்கூடாதுன்னு நீங்கள் எனக்கு சில டிப்ஸ்லாம் கொடுத்தீங்க. இன்ஃபேக்ட் அந்த வீடியோ முடியும் போதே நீங்கள் சொன்ன விஷயம் தான் பேசியிருப்பேன். பாருங்க, என்னோட மொழிக்காக என்னோட இனத்துக்காக பேசணும்னா எனக்கு தைரியம் கூட இல்லை, நான் பார்த்து பார்த்து பேச வேண்டியிருக்கு, உணர்ச்சி வசப்பட்டுருவணும் அப்படின்னு அப்படின்றதோட எக்ஸ்டென்ஷன் தான் அதை எடுத்து நான் ட்விட்டரில் போட்டது. ஆனால் இந்த டக் லைஃப்க்கான எதிர்ப்பை வந்து நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். நான் என்ன கேட்குறேன், அதற்கு முன்னாடி எவ்வளோ டேட்ஸ் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. பதினேழு தான் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு, அதுவும் தக்ஃப்ளூயன்சஸ்ன்னு போட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ஹேஷ்டேக் உங்களுக்கு தக் லைஃப் தான் பரவணும்.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு லைக் மொழி உணர்வு இன உணர்வுக்காக வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் கட்டுரைகளாக எழுதிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட அது ட்ரெண்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது இந்த வாட்டி குறிப்பாக தக் லைஃப் டீம் மட்டும் இல்லை, இந்தியாவே பார்த்துக்கிச்சுன்னு தான் எனக்கு வந்து தோணுது.
ம்.
ஏன்னா இந்தியானா யாரோட கண்ட்ரோலில் இருக்கவங்க ஆ
இந்தியா பாத்துக்கிச்சா இல்லைன்னா அதனுடைய ப்ரொடக்ஷன் டீம் பாத்துக்கிச்சா?
கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் டீம் பார்த்துக்க. ஏன் தெரியுமா, வழக்கமாக மே பதினேழு பதினெட்டு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்களை மாதிரி தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே போடக்கூடிய கட்டுரைகள்னால அந்த அந்த கொத்துக்குரியா ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வரும். இந்த வாட்டி ரொம்ப மைன்யூட்டாக ஏதோ வேலை பண்ணி அந்த ட்ரெண்டிங் ஆகாமல் வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதில் ஒரு பெரும் பங்கு தக் லைஃப் டீமுக்கும் அன்றைக்கி இருந்துச்சு.
ம்.
அதில் ஒரு பொறுப்பற்ற ஒரு செயலாக அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால தான் நீங்களே உங்களோட காணொலியில் சூப்பராக சொல்லியிருந்தீங்க, மணிரத்னம் உடுப்பா, அவர் வந்து அறகுறை, சிம்பு பாவம் நடிச்சிருக்காரு, கமலுக்கு தெரியாதா மே பதினேழு என்னன்னு?
ம். ம். ம்.
எல்லாத்த பத்தியும் பேசக்கூடிய கமல் அவர்கள் இது தெரியாதா சொல்லுங்க? சிம்புக்கு கேள்வி கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்றீங்க.
இப்ப கரெக்ட்.
திரிஷா கிட்ட ஒரு பெண்ணா அப்படி உணர்றீங்கன்னா நான் அவ்வை சண்முகியில் பெண்ணாக நடித்த போதுன்னு இழுத்துட்டு போறீங்க. எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு தெரிஞ்ச நீங்க நீங்க அன்னைக்கு வந்து ஒரு ட்ரெய்லரை வெளியிடலாமா? இது வந்து தெரிஞ்சு வேணும்ட்டே வந்து செய்யற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணுச்சு.
ம். ம். அந்த இடத்துல தான் கேக்குறேன். இப்ப கமல் வந்து நம்முடைய தமிழ் இனத்திற்கு எதிராக, நம்முடைய அந்த உணர்வுக்கு எதிராக செயல்படும் போது ஏன் அவருக்கு இந்த அளவுக்கு எதிர்ப்பு வரல?
ம்
நமக்கு அந்த அளவுக்கு மொழி உணர்வும் இன உணர்வும் இல்லாம போயிருச்சான்னு நான் கேக்குறேன். எதனால இல்லாம போயிருச்சு?
இங்கே ரொம்ப டைல்யூட் பண்ணி வச்சிருக்காங்கங்க. இங்கே அதாவது வோக் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சில விஷயங்கள்லாம் பேசினாலே நம்மளாம் வந்து பிற்போக்குவாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டலாக ஊட்டி விட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனத்துக்காக மொழிக்காக நம்ம பேசினாலே நம்ம வந்து பூமர், நம்ம வந்து பிற்போக்கு, ஃபண்டமெண்டலிஸ்ட், அடிப்படைவாதி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் முற்போக்காக இருக்கணும்.
ம்.
எப்படி முற்போக்காக இருக்கணும்? மொழியை பற்றி பேசாத, மொழிக்கு எதாவது பிரச்சனை பேசக்கூடாது.
அப்ப அப்ப இதன் அடிப்படையில நம்மளை பத்தி எவன் எவ்வளவு கேவலமா பேசினாலும், எவ்வளவு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாலும் அமைதியா போயிடணும், அதுதான் லிபரல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா?
ஆ எக்ஸாக்ட்லி அந்த ஒரு மைண்ட் செட்டை புகுத்திட்டாங்கங்க. அதனால இதற்காக பேசுறவங்களையும் ஏளனம் செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து உன்னோட மொழியை வந்து அசிங்கமா பேசுறான், மாற்று மொழிக்காரங்க வந்து இருக்கான், அவன்லாம் ஏதோ ஒரு வேஷம் தரிச்சிட்டு இங்க இருக்கான், அவனை விட்டுருங்க. உன்னோட மொழிடா, காலங்காலமா நீ வந்து ஒரு தமிழ் வழியில தான் வந்து பிறந்து வளர்ந்துருக்க, உன்னோட தாய்மொழி, உன் தாத்தனுக்கு போட்டன் பூட்டனுக்கு எல்லாருக்குமே அதான் மொழி. ஆனா அதை பத்தி பேசினா அவனுக்கே வந்து இன்னைக்கு உணர்ச்சி வராத மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கங்க.
ம். ம்.
அங்க ஊர்ல அவங்க நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோக்காரர் வந்து ஹிந்திக்கு பதில் கன்னடா பேசுவேன்னு சொல்லி ஆட்டோக்காரரும் பேசுவாரு.
ஆமா,
ஐடி ஊழியர்களும் அதே ஒரு மொழி உணர்வோடு இருப்பாங்க
பேங்க்ல சண்டை நடக்குது
பேங்க்ல சொன்னேன். ஸோ பல தளங்கள்ல உங்களுக்கு வந்து படித்தவனும் சரி படிக்காதவன் எல்லா படிநிலையில இருக்க மக்களும் உங்களுக்கு வந்து அந்த மொழி உணர்வுங்கிறது ஊட்டப்பட்டிருக்கு கர்நாடகாவில்.
கர்நாடகாவுல.
அது நீங்க பாருங்களேன், ரெண்டு பேருமே அறிக்கை விட்டாங்க. யாரு? அந்த பிஜேபி சார்ந்தும் அறிக்கை விட்டாங்க, அதாவது இன்னொரு ஒரு கட்சி சார்பும் அறிக்கை விட்டாங்க, காங்கிரஸ் அதை முதல்வரே வந்து அறிக்கை விடுறாரு.
ம்.
ஏதாவது ஒரு கட்சி பின்வாங்குச்சா அந்த விஷயத்துல இருந்து?
யாருமே இல்ல.
இங்க இன்னைக்கு நீங்க வந்து எம்பி சீட் வாங்கி கொடுத்த ஸ்டாலின் கூட உங்களுக்காக பேச மாட்டேங்கிறாரு.
அடுத்த கேள்வி அதான், ஏன் பேசல?
அதுதாங்க எனக்கு புரியல. எனக்கு சத்தியமா புரியல.
அவரும் பேசல, அவரும் பேசல.
ஆ.
தவெக தலைவர் விஜய் அவர்களும் இதுக்காக பேசல.
ம்.
ஏன் இவங்க ரெண்டு பேரும் பேசல?
எனக்கு தெரிஞ்சு தவெக தலைவர் விஜய் வந்து ஒண்ணு அவரோட கடைசி படத்துக்காக இப்படி யோசிக்கிறாரா? jananayagan அங்க ஓட முடியாம போயிருமோ?
சோ அவரும் கூட வந்து சந்தர்ப்பவாதி.
அது மட்டும் இல்லாம அவரு என்னன்னா, இப்ப தமிழ் இனத்துக்காக பேசுறதே ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிற மாரி வந்து பார்க்குறாரு. இன்ஃபாக்ட் வந்து அ ராஜ்மோகன் அண்ணன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மே பதினெட்டுக்கு வந்து போயிட்டு நிறைய சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க.
எஸ்.
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, நிறைய விஷயங்கள் நாம் தமிழர பார்த்து பண்ணியிருந்தாங்க. சில விஷயங்கள் தவறா பண்ணியிருந்தாங்க. விமர்சனங்கள் வைக்கலாம். ஆனா ராஜ்மோகன் அவர்களோட தலைமையில அத பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா?
ம்
விஜய் வந்து அலோவ் பண்ணியிருக்காரு இத.
ம் ம்
அவருக்கு ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன அழிப்ப பத்தி பெருசா வந்து பேசினது இல்ல. அவரோட கொள்கை என்னன்றது அந்த விஷயத்துல சொல்லல. அட்லீஸ்ட் போயிட்டு வந்து அதை பண்றதுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு மே பதினெட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க ஒரு பேபி பார்ட்டி, இப்பதான் குழந்தை கட்சி. நிறையா வந்து பார்த்து கத்துப்பாங்க. சரியா?
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், நீங்க விஜய் ரசிகரா?
அட் ஆ. Ex Vijay fan.
ஆ, அதனாலதான் இந்த விஷயத்தை அவ்வளோ எளிமையா கடந்து போறீங்களா?
ம். இல்லையே. இல்ல, இல்ல. விஜய்க்கு வந்து மொழி உணர்வு பெருசா இருக்கா மாரி எனக்கு வந்து தெரியல.
ம்
அது மட்டும் இல்லாம அவர் என்னன்னா, குறிப்பா வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே தமிழர்கள் அப்படிங்கிற மாரி ஒரு பார்வையில பார்க்கிறாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம் ம் அது சரியான வரையறையே கிடையாது.
இல்ல.
இப்ப இப்ப நீங்க இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதை எப்படி இவ்ளோ எளிமையா வந்து விஜயால கடந்து போக முடியுது?
இல்ல. ம்.
நீங்க ஒரு சரியான விஷயத்தை தான் சுட்டி காட்டுனீங்க, அதுல இருந்து தான் என்னுடைய கேள்வியும் வருது.
ம். சரி.
தயவு செஞ்சு கொஞ்சம் விரிவா பதில் சொல்லுங்க.
சரி, சரி, சரி.
இப்ப விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர்.
ம்.
பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியோட பேர்லயே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இருக்கு. அப்ப கட்சியோட பேர்லயே தமிழை சுமந்து நிற்கின்ற அந்த கட்சியின் தலைவர் தமிழ் மொழிக்கு ஒரு இழுக்கு அப்படின்னு வரும்போது அதை கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க ஒரு விஷயத்த சுட்டி காட்டினீங்க, எனக்கு சரியாதான் படுது.
ம்.
அவருடைய கடைசி படமான jananayagan வந்து கர்நாடகாவில ரிலீஸ் ஆகாம போயிடும், அதுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு அவர் பேசாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க.
jananayagan.
இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய மொழி, இனம் இதை தாண்டி உங்களுடைய அந்த பிழைப்புவாதம் தான் முக்கியமா இருக்கோ அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல?
நிச்சயமா. அது அது மட்டும் இல்லங்க.
இது சரியான நிலைப்பாடா?
இப்ப அது வந்து நான் ஒரு சந்தேகமா எழுப்புறேன். jananayagan படம் ஓட முடியாம போயிருமோன்னு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர சுத்தி இருக்கவங்க. இன்ஃபாக்ட் அந்த படத்த எடுக்கிறதே ஒரு கன்னட புரொடியூசர் பேனர் தான் அப்படின்னு. ஆக்சுவலா அத நான் எப் அது எப்படி என் மைண்ட்ல இருந்து போச்சுன்னு தெரியல.
அப்படியா? எனக்கு தெரியாது.
If I'm right, யாராவது பார்த்துட்டு இருக்கவங்க நான் தப்பா சொன்னேன்னா, தயவு செய்து என்னோட தவற நீங்க சுட்டிக்காட்டலாம். ஒரு கன்னட புரொடக்ஷன் தான் எடுக்கிறாங்க அப்படின்றத நினைக்கிறேன். ஸோ அது ஒரு முக்கிய ரீசனா இருக்கலாங்க.
சரி.
சரியா? இன்னொன்னு ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர சுத்தி இருக்கவங்க இன்ஃப்ளூயன்ஸ்.
ம்
இப்போ மகிழனை சுத்தி வந்து ரைட் விங் தேசிய கொள்கை பி பிஜேபியை சார்ந்தவங்களோ இல்ல திமுக சார்ந்தவங்களோ ஃபுல்லா இருக்காங்கன்னா, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கண்டிப்பா மகிழனோட பேச்சுல வந்து தெரியும்.
ம்
அவர் வந்து பெருசா அரசியல் அறிவு இல்லாம, தேடல் இல்லாம இருக்கிற ஒரு மகிழனா இருந்தா கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி தான் விஜயை சுத்தி இருக்கவங்களும் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய சித்தாந்தம், அரசியல், அதற்கு டோட்டலி அப்பார்ட் ஃப்ரம் அப்பாற்பட்டவங்க, ஆப்போசிட் சைடில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் நல்லா தெரியுதுன்னு சொல்லலாம்.
அவரை சுத்தி இருக்கிறாங்க.
இன்ஃபேக்ட் அவர் வரக்கூடிய பேக்ரவுண்டை வந்து நீங்க பார்க்கணும். அவரு திரைத்துறையிலேருந்து வராரு. திரைத்துறையில மாற்று மொழி இனத்தவர் தான் நிறைய பேர் வந்து நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கவங்க மாற்று மொழி தான்.
ம்.
அதுவும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலும் மாற்று மொழி தான். இப்போ நீங்கள் லைட் மேனு, மேக்கப் போடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மொழி தான். அவங்க பிழைக்கிறாங்க, அதை நான் தப்பாக சொல்ல. ஸோ பேசிக்காகவே from the root itself அவருக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல் மேலே பெரிய ஈடுபாடு இல்லை. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்புறம் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அவருக்கு ஒன்னே ஒரு விஷயம் புரியுது. என்ன ஒன்று, ஒரு என்ன அஞ்சாறு வருஷமா ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக பேசிட்டே இருக்காங்க, அதுவும் இளைஞர்கள்லாம் ஒரே பக்கம் திரள்றாங்களே, வீடியோலாம் பார்த்தா பொறி பறக்குது, இதுக்கு நல்ல வந்து ஒரு மவுஸ் ரெஸ்பான்ஸ் இருக்கு போல இருக்கு. சரி, எதுக்கு அதை விடணும், திராவிடர் தட்டிங்க அப்பானா மாதிரி அதையும் கொஞ்சம் வந்து நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், ஒரு கண்ணை மூடிட்டாரு இன்னொரு கண்ணில் பாருங்க. ஏன்னா நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க ஒரு கண்ணு தமிழ் தேசியம். அப்படி பார்த்தா இது ரொம்ப வந்து தப்பு. அதுவும் அது மட்டும் அதோட குறிப்பான விஷயம் என்னதான், இன்னைக்கு வந்து வேற கட்சி உங்களோட எதிர்கட்சியோட கூட்டு சேர்ந்து கமல் செயல்படுறாரோ, உங்களுக்கு ஒரு சீனியர் அவர், ஓகேவா, உங்களோட கலை ஞானி, அதை நம்ம ஒத்துக்காம இருக்க முடியாது.
ம், ம். கண்டிப்பா.
அப்படி இருக்கிறப்போ நீங்க அவருக்கு வந்து குரல் கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல?
ம், ம், ம்.
எப்படி நாளைக்கு உங்க படத்துக்கும் அது நடக்கும் இதோட எக்ஸ்டென்ஷனா. கமல் வந்து மன்னிப்பு கேட்கல, அதனால jananayagan படம் எங்க திரைவிட, ஏன்னா தெலுங்கு ப்ரொடியூசரா இருந்தாலும் வாரிசு படத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், தெலுங்கு படம் ரிலீஸா அதே தான் உங்களுக்கும் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. எஸ்.
ஸோ இந்த நேரத்தில் நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் மேலோட்டம், வழக்கமாக நீங்கள் ஒரு மேலோட்டமான ஒரு அறிக்கை கொடுப்பீங்களா, அந்த மாதிரி மேலோட்டமான ஒரு எதிர்பார்த்து நீங்கள் கொடுத்துருக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க.
ம், ம், ம்.
யா.
ஓகே. இப்ப நீங்க விஜய விடுங்க.
ம்
காலம் காலமாக திராவிட அரசியலை பேசி வந்த திராவிட இயக்கத்தவர்கள், திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் கூட இந்த விஷயத்துல கமலுக்கு ஆதரவா வாயே திறக்கலையே, அவங்களுக்கு என்ன நிர்பந்தம்?
ம் ம் அவங்களுக்கு நிர்பந்தம் அப்படி இல்லைங்க, பிரச்சனையே வேற.
ம்.
இது அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இடி ரைட்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு.
என்ன?
இந்த நேரத்தில் வந்து கட்சியே பிளவுபட்டு இருக்கு.
சரி.
அண்ட் நம்மளோட வெற்றி ரொம்ப உறுதின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிக்கிட்டாங்க, பெரிய பெரிய தலைகள்லாம் வந்து சிக்கிருச்சு. அண்ட் சீனியர் ஜூனியர் போட்டி இருக்குது. கனிமொழியை வந்து பயன்படுத்தி ரஷ்யாக்கெல்லாம் வந்து அனுப்பி ரஷ்யர்களுக்குலாம் வந்து பேச வைக்கிறாங்க.
ஆமா.
ப அப்பா வேற போயிட்டு கை குலுக்கிட்டு வந்துட்டாரு, அது வந்து அவரோட இமேஜ் வந்து உடஞ்சி போச்சு. சரியா? இன்னொரு பக்கம் நீங்கள் ஒரு டான்ஸு ஃப்ளாஷ் மாப்லாம் போட்டு ஆட விட்டு காமெடி பண்ணுறீங்க, எல்லாம் ட்ரால்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
இந்த நேரத்தில் கமல்லாம் யாருங்க, அவருக்கே ஏதோ ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம், அவர் வந்து அதை மறக்காமல் வந்து வேற வாங்கிட்டு போயிட்டாரு. மறந்துடுவாருன்னு பார்த்தா மறக்காமல் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு எம்பி சீட்டு. இப்போ எம்பி சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட பதவி காலம்லாம் முடிஞ்சு இவங்களுக்கு தருவோம் அவங்களுக்கு தருவோம்னு நினச்சாங்க. ஆனால் நம்மளுக்கு வேற தரலையேன்னு சொல்லிட்டு ஏமாற்றங்கள் வேற இருக்குது. இவ்வளோ குழப்பங்களோட இருக்குது இந்த கட்சியில். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு போய் எதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் எனக்கு வந்து தோணுது.
ம், ம்.
அண்ட் மொழி உணர்வும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஓகே, ஓகே. ம். நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒருவேளை இதற்கு கண்டனம் தெரிவிச்சா சன் நெட்வொர்க் வந்து பெங்களூர்ல ஓடாதோ?
ஏற்கனவே அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கே, கல்லுலாம் விட்டுருக்கானுங்களே ஆஃபீஸில்.
ம், ம். அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
அதாவது இங்கே மிஞ்சி போனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கன்னட அமைப்பினருக்கோ இல்லை கர்நாடகத்தில் இருக்க மொழி வெறியருக்கோ நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து இந்த ஹோட்டலில் ஏதாவது வந்து கன்னட ஹோட்டல்னு தெரிஞ்சால் அதில் கல் விட்டுட்டு ஆ அப்படி அதுவே அதுவே தப்புன்ற நான்.
உடுப்பி ஹோட்டலு, கோயம்புத்தூர்ல இருக்கிற கன்னட பவன்.
நம்ம என்றைக்குமே வந்து அறிவில் சிறந்தவர்கள், படிப்பில் நம்ம ரொம்ப அதிகமாக இருக்கோம், வாதிகள், மனசு வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப காலமாக நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துருக்கனால பல மொழி பேசுகிறவங்க இங்கே இருக்கிறனால அவங்களை எப்படி பார்த்துக்கணும் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மனிதநேயம் இருக்கிறதுனால நம்ம ஒரு மாதிரி விட்டுருவோம்.
ஜனநாயகவாதிகள்.
அவங்க தான் வந்து தாரியிலேருந்து எல்லாரையும் இறக்கி அடிக்கிறது, அங்கே பெங்களூர்ல இருக்க தமிழன் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம மிஞ்சி போனால் என்னங்க பண்ணிட போகிறோம்? இந்த மாதிரி ஒரு எது இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் அரசியல் கட்சிகளை விடுங்க, தமிழர்களே வந்து பெருசாக இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி வந்து தெரியலையே.
ம். ம், ம், ம்.
தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் பேசினா? அரசியல் ஆ அரசியலில் இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க.
பெருசா யாருமே பேசல.
கமல் ஃபேன்ஸ் வேறு வழி இல்லாமல் தோண்டி எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இதுக்காக வந்து தமிழ் மக்களே பெருசாக பேசின மாதிரி வந்து தெரியல. அப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, மொழி உணர்வு இல்லைங்கிறது ரெண்டாவதுங்க.
ம்.
அதை வந்து பிரச்சனை வந்து ரெண்டாவது பிரச்சனையாக வச்சுக்கலாம். இப்போ நம்மளே பேசாமல் இருந்தோம்னா அவன் சொல்கிறது உண்மைன்னு தானே ஆயிரும்.
ம், ம்.
தமிழ் மூத்த மொழி இல்லை. இப்போ போக போக நீங்கள் ஃபீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சாட் ஜிபிடி கூகுளே வந்து நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அதானே எடுத்துக்கிட்டு அதை துப்பும் போது நாளைக்கு நம்ம பசங்களே பார்த்துட்டு, ஓ நம்ம மொழி அவ்வளோ மூத்தது இல்லை போல, புரோட்டோ டிராவிடியன்லேருந்து தான் நம்மளதே வந்துச்சு போல இருக்கு, சான்ஸ்கிரிட் தான் புரோட்டோ டிராவிடியனோட தாய் போல மாறிடும் இல்லையா?
கரெக்ட். ம். நீ ஃபைட் பண்ணலன்னா அதுவே உண்மைன்னு மாறிடும்.
ஸோ நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இதை பற்றி பேசுறது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக பேசணும், இன்னும் வலிமையாக பேசணும். ஆனால் இன்னொரு ஒரு விஷயங்க நீங்கள் கேட்கல, நான் சொல்லிடுறேன்.
ம். சொல்லுங்க.
இப்போ கமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தான் வந்து அப்படின்னு சொன்னது தமிழுக்காக அவர் வந்து நிற்கிறாருன்னு பாருங்க. இதே கமல் தான் மொழிங்கிற, அதாவது நம்ம வந்து ஒரு வீடு கம்யூனிகேஷன், மொழிங்கிறது ஒரு விண்டோ, இந்த சைடு ஒரு கதவு இருக்கும், அந்த சைடு ஒரு விண்டோ இருக்கும்.
ம்.
எப்பவுமே ஒரு வாட்டி இல்லை, நூறுக்கும் மேற்பட்ட என்னால் காட்ட முடியும், அவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு
அட இப்ப கூட பேசினாரு. இங்க எல்லாருமே திராவிடர்கள் தான்.
ஆ திராவிடர்கள் எல்லாம் பேசினாரு. ஏன் இப்படி பேசுறாருன்னா இதற்கு பின்னாடி ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது.
ம், ம். ஒருவேளை அவருடைய படத்தோட ப்ரொமோஷனுக்காக இப்படிப்பட்ட கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசுறாரோ?
அதுவும் அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுவும் கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுவும் கண்டிப்பா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னதான் தமிழர்கள் மேல வெறுப்பை கக்கிட்டு இருந்தாலும் சவுத் இந்தியாவிலேருந்து அதிகமாக ஹிந்தி எதிர்ப்பு பேசிட்டு இருக்கிற மாநிலம் வந்து ஆந்திரா இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா வந்து தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா எனக்கு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது கர்நாடகா.
ம். தமிழ்நாடு தான்.
அது நீங்க ரீசெண்ட் இன்சிடென்ட்ஸ் நிறையா வந்து பார்ப்பீங்க.
கர்நாடகா. ம், ம்.
இந்த நேரத்தில் இவர் உள்ள பூந்து வந்து ஒரு குட்டையை குழப்புறாரோ அப்படின்னு தான் எனக்கு ஒன்று தோணுது. ஏங்க கமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்கிறாருன்னா அவரோட ஸ்பீச் வேணா உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் செய்கிற செயல்களை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல லேயர்களில் சில அரசியல் இருக்கும்.
ம், ம். ம்.
அதில் வந்து சில குட்டையை குழப்புற வேலைலாம் பார்ப்பார் அவர்.
ஆனா முதலுக்கே மோசம் வந்த மாதிரி படமே வெளியாகாதுன்னு சொல்லிட்டாங்களே.
ஆமாம் ஆமாம், அந்த பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
ம்.
இன்றைக்கி என்ன காசுக்கு என்ன குறைச்சல் இருக்குது அவர்கிட்ட? சேர்ந்த இடம் வந்து ரொம்ப செழிப்பான இடம். அவங்க என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாங்களோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு தொடர்ந்து. அண்ட் பெரிய பெரிய படமாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த படத்தில் என்ன ஒரு பத்து கோடி ரூபாய் நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதாவது தமிழ் படங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கும், தக் லைஃப்க்கு என்ன பத்து பதினஞ்சு கோடி தானே அப்படிங்கிறாங்க. அந்த விதத்தில் அவர் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அட்லீஸ்ட் அது வந்து அவருக்கு உண்டான பெருமை. என்னன்னா தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டோட ரெப்ரசன்டேஷனாக தான் அதை பார்ப்பாங்க. அதனால நான் சொல்கிறேன், அவர் வந்து மன்னிப்பு கேட்காம இருக்கிறது போச்சுடா பதினஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு நினச்சி தொடர்ந்து மன்னிப்பு கேட்காம என்னோட கருத்தில் நான் வந்து உறுதியாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
நான் படிச்ச வரலாறை தான் நான் பேசுறேன். நான் சரியா தான் பேசுனேன். அதனால நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். ஆ, இந்த அளவுக்கு நேரடியா சொல்லல.
அந்த வகையில் ஒரு பாராட்டல். ஆ ஆ அவரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவரை பற்றி உங்களுக்கு தெரியும்.
அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு குழப்பி விட்டுருக்கிறாரு.
ஆமாம், ரைட்டு. ஸோ செம்மையாக குழப்பி விட்டுருவாரு.
பல ஆண்டுக்கு பிறகு மறுபடியும் kamalahasanோட படத்தின் பெயருக்கு கிருஷ்ணசாமியால மறுபடியும் பிரச்சனை வந்திருக்கு.
ம் ஆ
முன்னாடி வந்து விருமாண்டி படத்துக்கு சண்டியர் அப்படின்னு பேரு இருக்கும்போது பிரச்சனை பண்ணாரு. இன்னைக்கு தக் லைஃப்னு பேர் வைக்காதீங்க, அது வந்து தக்கீஸ குறிக்கிற மாதிரி இருக்கு, ஆஹ் முரடர் கூட்டம், அவங்க வந்து ஒரு திருடர் கூட்டம், அவங்கள குறிக்கிற மாதிரி இருக்கு, அப்படி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
ஒரு மு மு- முரடர் கூட்டத்தை வந்து குளோரிஃபை பண்ற மா- ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படின்னா,
தக் லைஃப் அப்படின்னா தக்கீஸா?
இல்ல இல்ல இது எப்படின்னா, தக்கீஸ்ல தான் வருது அது. இவர் எப்படின்னா, ஆமா இல்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சண்டியர் படத்துக்கு இப்போ நீ நம்மளுக்கு ஒரு அரசியல்ல வந்து ஏற்படுத்திக்கிட்டோம், நம்மளுக்கு ஒரு அடையாளம் அது. அதனால அவன் போடுற வ- போற வழியிலலாம் ஆள் போடுறான் அப்படிங்கிற மாதிரி கமல் கமல் படம் வர்றப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு பண்றதுக்கு வேற அரசியல் இல்லையோ அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது.
ம் ம்
இப்போ சண்டியராவது ஏன் அப்படி சொன்னாருன்னு புரிஞ்சுக்க முடியுது. தென் மாவட்டங்கள்ல இருக்கவங்க நிறைய பேர் கூட பேசினா அந்த வழி அவங்களுக்கு புரியும், யாரை சண்டியர்னு குறிக்கணுன்றனால அந்த ஒரு வழியில பேசிட்டாரு.
கரெக்ட்.
இன்னைக்கு வந்து கமல் அடிச்சா ரெண்டு காய் கண்டிப்பா உழுதுரா அப்படிங்கிற மாதிரி அவரு அவருக்கு அரசியல் இருப்பை காட்டிக்கிறதுக்காக அவர் பேசுறாரு.
சட்டமன்ற தேர்தல் வேற வருது, இந்த நேரத்துல எதையாச்சும் செய்யணும்ல.
நானும் இருக்கேன், என்ன கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அஹ், அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இன்னும் பயணிச்சிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க, ச- சீட்லாம் கொஞ்சம் ஒண்ணு.
ஓகே ஓகே. ம் இங்க பாருங்க, நான் இப்படி எல்லாம் குரல் கொடுக்கிறேன்.
ஆ, எப்படி குரல் கொடுக்குறோம் பாத்தீங்களா,
அதுவும் இன்னைக்கு திமுக கூட்டணியில எம்பி ஆயிட்டாரு, அவருடைய படத்துக்கு.
அவருக்கு எதிராக பேசுறேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக பேசுறாருன்னு தோணுது.
ஆஹ் கரெக்ட் கரெக்ட். ஓகே, கமல்ல தொடங்கணும், கமல்லையே முடிக்கலாம்.
யா.
கமல் வந்து இன்றைக்கு திமுக கூட்டணியில போய் இணைஞ்சு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டையும் வாங்கியிருக்கிறாரு.
ஆ, ஆ.
அவருடைய இந்த அரசியல் பரிணாமத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவரு வந்து அ, முழுக்க முழுக்க அ, எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே அவருக்கு அரசியல் ஆர்வம் பெருசா இருந்த மாதிரி தெரியல. அரசியல் பத்திலாம் வந்து பேசுவாரு. கட்சி தொடங்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரு.
ம்
ரசிகர்களை நான் வந்து பயன்படுத்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து அவருக்கு ஒரு பெரிய அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அவர் சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காருன்னு தோணுது.
யார் கொடுத்திருப்பாங்க?
திமுக தான், வேற யாரு?
ம் உறுதியா சொல்றீங்களா?
ஏன்னா திமுகவை எதிர்க்கிற மாதிரி வந்து அதிகமா இவர் அடிச்சது, இவரோட ட்வீட்லாம் இப்பவும் இருக்கு, நீங்க போய் பாருங்க.
ம்
இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒன்னோட அந்த அ, பாதி வரைக்கும் அவரோட ட்வீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வந்து திமுக அடிப்பாரு. ஆனா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ப பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வந்து அடிச்சுட்டே வந்தாரு. நான் ஒன்றும் தப்பு சொல்லல, அவர் பண்ணது நல்ல விஷயம் தான். ஏன்னா அதிமுகவை வச்சு பாஜக தமிழகத்தை என்னென்ன வேலையெல்லாம் பண்ண பார்த்துச்சு, பல நம்மளோட உரிமை போராட்டங்கள்லாம் வந்து உயிரெடுத்து எப்படி ஸ்டாப் பண்ணுச்சுன்னுலாம் உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம்
அப்படி இருக்கிறப்போ வந்து அவர் பேசுறப்போ நான் கூட ஃபயர்லாம் விட்டுருக்கேன், பா ஆண்டவர்ரா ரேஷனலிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் நெருக்கம் காட்டினது எல்லாமே, ஏன்னா basically he's a cinema person. அவர் வந்து ஒரு திரைப்படத்துறையை சார்ந்தவர் தான்.
ம்
யார் கூட சேர்ந்தா திரைப்படத்துறையில் வந்து தன்னுடைய வியாபாரம் சரியாக போகும், நிற்காம போகும், யார் நல்லா பூஸ்ட் பண்ணி மணியை வந்து ஃபண்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். ஸோ அதனால் எந்த கூட்டணி, அதை கூட்டணினா தேர்தல் கூட்டணி இல்லை, இந்த ஒரு நட்பு கூட்டணியாகவே யார் கூட தொடர்ந்து பயணிச்சா நம்மளோட ப்ரொஃபஷனல் வந்து போயிட்டே இருக்கும். இன்றைக்கி என்னதான் நீங்கள் அரசியலில் அவ வந்து வந்துட்டாலும் திருப்பியும் போயிட்டாலும் உங்களை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. பட் சினிமாவில் நீங்கள் வந்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க. இப்போ சினிமாவில் நீங்கள் ஒரு பெரிய ஆள், பயணியர், ஒரு ஐக்கன்.
ம்
அவருக்கும் தெரியும் சினிமா தான் நம்மளோட தொழிலாக இருக்க போகுது கடைசி வரைக்கும். ஸோ அது நில்லாமல் போகிறதுக்கு யார் கூட வந்து நம்ம கை கோர்த்து இருந்தால் சரியாக இருக்கும்னா, தொடர்ந்து சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தி வரும் இது சூரியன் பீப்புள் கூட தான். ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியே வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அந்த டைம் கூட அவங்க வந்து சினிமா விடாமல் பிடிச்சிட்டே தான் இருக்காங்க. ஸோ என்றைக்குமே சினிமா கூட அவங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சு சினிமா கூட அவங்க நான் இருக்கவங்க கூட நம்ம இருந்தால் சினிமா நம்ம கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான முக்கியமான வியாபார நோக்கத்துக்காக தான் அவர் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் இதில் வந்து செர்ரி அந்த கேக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இளையராஜா அவர்களுக்கு வந்து எப்படி ஒரு பதவி கொடுத்தாங்க, பாராளுமன்றத்தை போகிற மாதிரி ஒரு பதவி கொடுத்தாங்களா, அதே மாதிரி சரியா அந்த கேக்கை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வாங்கிட்டோம், பத்மஸ்ரீ வாங்கிட்டோம், பத்மபூஷன் வாங்கிட்டோம், செவாலியர் வாங்கிட்டோம், அவர் எம்பியும் வாங்கி போட்டு வைப்போமே.
ம்.
அதுவும் சா சூப்பராக வந்து இந்த லியோனி வேலை பார்க்கறதுக்கு, வடிவேல் வேலை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து அதை ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா கமல் எந்த விதத்தில் வந்து அவங்களுக்கு உதவுவாருன்னு நீங்கள் சொல்லுங்களேன்.
ம், ம்.
ஒன்று மணியை ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு உதவுவார், இன்னொன்று ஒரு ஸ்டார் கேம்பெயினர், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து பயன்படுற ஒரு ஒரு ஏன்னா முகம் தெரிஞ்ச நபர் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு ப்ளஸ் தான்.
மாற்று அரசியலை மடை மாற்றுவதற்காக இவரை கூட்டிக்கிட்டு வந்திருப்பாங்களோ?
அது அதுதான் ஸ்டார்டிங்கு. அதுதான் அந்த மூணு பர்சன்ட் ஓட்டா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினது வந்து அதோட ஸ்டார்டிங் தான்.
ம். ம். ஆமா.
இன்ஃபேக்ட் இப்போ விஜய் அவர்களை வந்து பல பேர் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பத்மபிரியான்னு ஒரு பொண்ணு அங்கேருந்து வந்து திருப்பி திமுக சேர்ந்தாங்க. இந்த வைஷ்ணவி இந்த இந்த ஸ்கிரிப்டை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தோணுது இருக்கு.
ஆமா, ஒரே மாதிரியா இருக்கு.
இப்போ ஸோ அவர் என்னன்னா அஞ்சு எடுத்தாருன்னா இவர் ஒரு பத்து பர்சன்ட் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் விஜய் அவர்களோட தற்போதைய நிலைப்பாடு வந்து தொடர்ந்து இப்படியே போச்சுன்னா அது திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் வந்து உதவும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னதான் அவர் திமுகக்கு எதிராக நிறைய பேசினாலும் ஸோ அதற்காக அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகணும்னு சொல்ல, நான் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சொல்றதெல்லாம் மூடி வச்சுட்டு வேற ஒரு நியூட்ரல் லிஸ்னராக மாறி போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா அரசியல் காலத்தை வந்து விஜய் வந்ததுனால நிறைய விஷயங்கள் குழம்பி போயிருக்கு.
ம்.
யாரோட வெற்றி வாய்ப்பு இதனால யார் வந்து தோல்வி அடைவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு குழப்பம் ஏறிட்டு இருக்கு. ஸோ அந்த ஏற்கனவே அந்த குட்டக்குழப்பியாக இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா கமல் அந்த ரோலை பண்ணியிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு அந்த குட்டக்குழப்பியாகவும் அவருக்கு இருக்கிறதுக்கு தேவையில்ல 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 நீங்களாம் சீட்லாம் நிற்க தேவையில்ல, ஒரு உங்களுக்கு உங்க உங்களுக்கு வந்து அந்த ஒரு பதவி தரும், நீங்கள் போய் அலங்கார பதவி ஜாலியாக உட்காந்துக்கோங்க.
உனக்கு மார்க்கெட் போயிருச்சு அரசியல்ல.
ஸோ அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்டு.
ஓகே, இப்ப அந்த இடத்துலதான் இன்னொரு கேள்வியும் வருது.
ஆ
இப்ப இவருடைய இந்த அரசியல் பல்டி வரும்போது திமுக எதிர்ப்பு, எந்த திமுகவை எதிர்த்தாரோ இன்னைக்கு அதே திமுக கூட போய் சரணாகதி அடைஞ்சு ஒரு மாநிலங்களவை எம்பிய வாங்கி இருக்கிறாரு. இப்ப விஜயும் வரும்போது திமுக பாஜக எதிர்ப்பு அப்படின்னு வந்திருக்கிறாரு. இவரை நம்பி ஓட்டு போடலாமா? இவருக்கு ஓட்டு போட்டா நாளைக்கு இவரும் கமல் மாதிரி மாறிடுவாரோ அப்படிங்கிற ஐயம் மக்களுக்கு வந்திருக்குமான்னு நான் கேக்குறேன்.
ஓகே, இப்படி ஒரு ஃபேக்டர் நான் யோசிச்சு பார்த்தேன். நான் சொல்கிறேன், நான் பெரிய அரசியல் ஞானிலாம் இல்லை, பட் தொடர்ந்து ஏதோ நியூஸ் பேப்பர் அதை தான் தலைவா, அது வந்து என்னடா இப்படிலாம் யோசிக்கிறானேன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்கூடாது.
உங்களுடைய அப்சர்வேஷன்.
மேபி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் சீட்ஸை வந்து ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸை வந்து ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது அஞ்சா கூட இருக்கட்டும், இல்லை நாலாக கூட இருக்கட்டும்.
ம். விஜய்.
விஜய் நான் சும்மா சொல்கிறேன், அஞ்சோ ஆறு சீட்டு சும்மா ஜெயிக்கிறாருன்னு சும்மா வச்சுக்கோங்க.
ம்.
அப்போது திமுக கூட்டணி இருக்குது, அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக ஜெயிச்சு சில சீட்ஸ் வந்து யார்கிட்ட இருந்தாவது வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். தொங்கு சட்டசபை வந்தா.
அப்போது விஜய் வந்து ஒரு ஒரு பார்கெயினை வந்து பண்ணுவார். அது யார் கூட பண்ணுறாரு, ஏன் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம
ஓ.
ம்.
பொறுத்திருந்து
அப்படி பண்றத பொறுத்து தான் அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
அப்படிங்கிறது வந்து தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு மட்டும் வாங்கிட்டு அவர் இருக்காரு அப்படின்னா இந்த தேர்தலில் அவருக்கு எந்த ஒரு லாபமே கிடைக்காது. மேபி வந்து சொல்லிக்கலாம், பாருங்க நான் வந்தேன், இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது எனக்கு அப்படின்றத நிரூபிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, லைக் இதுதான் நம்மளோட சக்தியா, இது இவ்வளோ பேர் நம்ம பின்னாடி திரள்றாங்களா, இவ்வளோ பேர் நம்மளுக்கு வந்து ஓட்டு போட்டு வந்து ஃபேன்ஸ்லேருந்து ஓட்டு கன்வர்ஷன் வந்து மாறிக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி அவருக்கு என்ன ஒரு லா திருப்பி படம் நடிக்க விடுவாங்களா? தலைவா டைம் டு லீட்னா கையை கீழே வைக்க சொன்னாங்க.
இங்க வா நீ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள போகிறான் தமிழ்னு என்னது லைக் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சிஎம் கேண்டிடேட் ஆகிறியான்னு சொல்லிட்டு இப்பயும் படத்துக்குலாம் உங்களுக்கு வந்து திமுக ஆட்சியிலும், ஏன்னா உங்களை நிம்மதியான மேல் வாழ விட மாட்டாங்க. அந்த வகையில் நீங்கள் சில சீட்ஸ் ஒரு வேளை ஜெயிச்சா அதை வச்சு நீங்கள் ஒரு வியாபாரம், ஒரு பார்கெயின் வந்து ஒரு பண்ணுவார். வியாபாரம் சொல்றதோட பார்கெயின் ஒன்று பண்ணுவார்.
ம், ம்.
அப்போ வந்து இப்படி கூட சொல்லலாம், தமிழகத்தோட உரிமையை பறிக்கிற பாஜக கூட இருக்கிற அதிமுகவுக்கு நான் ஆதரவு கொடுக்காம ரொம்ப நாளாக வந்து ஏன்னா கலைஞருக்கு நான் செலவு வைக்கணும்னு சொல்லியிருக்கேன், அவர் வழியில் வந்த கட்சி அப்படிங்கிறதுனால எங்கள் அப்பா வேற வந்து பார்த்தீங்கன்னா திமுக படம்லாம் எடுத்திருக்கன்றதுனால தமிழகத்தோட உரிமைக்காக இந்த ஆறு சீட்டை நான் வந்து திமுக ஆதரவாக கொடுக்குறேன்னு சொல்ல முடியாதா?
ம்.
அரசியலில் எது வேணால் நடக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ம்.
இல்லை திமுகவோட குடும்ப ஆட்சி ஒழியணும், தமிழக மக்கள் நான் அதுலேருந்து காப்பாற்றணும், இந்த சர்வாதிகாரம் ஒழியணும் அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே வழி அதிமுக வெற்றி பெற வைக்கிறது தான். அந்த ஒரு வகையில் ஏற்கனவே நான் வந்து ஒரு வெற்றிக்கு அணிலாக உதவிக்கிறதுனால இந்த வாட்டியும் ஒரு அணிலாக நான் வந்து உருவெடுக்கிறேன், பண்ணலாம் இல்லையா?
சான்ஸ் இருக்கு.
ஆனால் அவர் ஜெயிக்கலை, அந்த ஆறு சீட் நாலு சீட் ரெண்டு சீட் ஜெயிக்கலை அப்படின்னா வந்து I don't know, எனக்கு தெரியல, என்னோட கெஸ் எனக்கு ஏதோ என்னோட இருக்கிற வந்து ஒரு புரிதலில் வந்து சொல்லுவேன்.
ம், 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 ம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு காமன் மேனோட பார்வையில இருந்து ரொம்ப எளிமையா பல விஷயங்கள விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க.
பார்க்கணும் பார்க்கணும்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
Thank you so much.